Hi guys, Nifty ஃபிஃப்டியோட Wednesday trade recap பார்க்க போகிறோம். இது ஒரு லாங் செட்டப். எப்பயுமே ப்ரைஸ் ஐஆர்எல் டு இஆர்எல் இல்லைன்னா இஆர்எல் டு ஐஆர்எல்ல தான் டெலிவர் ஆகிட்டே இருக்கும். லைக் that இங்கேயும் ஒரு லாங் செட்டப் இருந்துச்சு, அதை பற்றி பார்க்கலாம். Let's get into day time frame. Day time ஃப்ரேமில் பாஸ்ட் டேஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், ஒரு பியரிஷ் மொமெண்டம் க்ரியேட் பண்ணால் பட் விக் ரிஜெக்ஷன்ஸோட தான் க்ளோஸ் ஆச்சு. Like that previous day also wick ரிஜெக்ஷனோட தான் க்ளோஸ் இருந்துச்சு. So our anticipation is to trade long, but ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஸ்பீட் க்ரியேஷன் இருந்தால் மட்டும்தான் லாங் ட்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு செல்லோட அக்குமுலேஷன்ஸும் நடக்கணும். அது இங்கே நடந்துச்சு ப்ராப்பராக. Let's get into one minute. One மினிட்ல பார்த்தா ஓப்பன் ஆனதே மேலே தான் ஓப்பன் ஆனால் ஓப்பன் ஆகிட்டு ஆர்டர்ஸை வந்து நல்லாவே செல் ஆர்டர்ஸ் அக்குமுலேட் பண்ணால் அக்குமுலேட் பண்ணிட்டு உடச்சதுக்கப்புறம் ஃபிஃப்டி மினிட்ஸில் ஒரு பீடிஐ க்ரியேஷன் இருந்துச்சு, ஒரு ஆர்எஃப். இதுதான் அந்த ஆர்எஃப். இங்கே டேரெக்டாக ட்ரேட் எடுத்துக்கலாம். பட் எனக்கு இந்த டிஸ்டார்ஷன் ஃபேஸ் வந்து கிளியரானுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருந்தேன். இதுதான் அந்த டிஸ்டார்ஷன் ஃபேஸ். அதே மாதிரி கிளியர் ஆச்சு. அங்கே ஒரு டிஎஸ் வச்சான். டிஎஸோட திரும்பியும் ஒரு order filling area R F ஏரியாவும் இருந்துச்சு. இந்த ஆர்எஃப் ஏரியாவில் டேப் ஆகும்போது ஒன் மினிட் சிஐஎஸ்டி டேப் ஆனோடனே அங்கே ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்தான். இதுதான் அந்த ஃபேக் பிரேக் அவுட். அங்கே ஒரு சிஐஎஸ்டி நறுக்குன்னு entry. Nearby D O L is the first one target. And அடுத்தது வந்து ப்ரீவியஸ் டே ஹை தான் அடுத்த டார்கெட். இதுதான் ப்ரீவியஸ் டே ஹை, இதுதான் அடுத்தது ப்ரீவியஸ் டே ஹை தான் அடுத்தது. யா, அவ்வளோதான் கைஸ்.